யாழ்ப்பாணம் மட்டுவில் தெற்கை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த சிவானந்தம் தவமணி அவர்கள் 20/12/2024 வெள்ளிக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான கணபதி பிள்ளை வள்ளிப்பிள்ளை தம்பதிகளின் மூத்த மகளும், சின்னத்துறை விசாலாட்சி தம்பதிகளின் மருமகளும், காலம் சென்ற சிவானந்தம் அவர்களின் அன்பு மனைவியும், பூமணி, பாலசற்குணம், சிவராஜா, சிவமணி, காலம் சென்ற தனலட்சுமி ஆகியோரின் அன்பு சகோதரியும், கனகேஸ்வரி, காலம் சென்ற சிவலோகநாதன் மற்றும் கலியுகவரதன் வரதன், உலகநாதன் கண்ணன் ஆகியோரது அன்பு தாயாரும், கனகசபை, கமலேஸ்வரி, யோகவதி, சாந்தி ஆகியோரின் அன்பு மாமியாரும், கயிலாயநாதன் தர்ஷினி, கஜீதன் ராணி, காலம் சென்ற காந்தன், கஜந்தன், நித்திலா மணிசேகரன், வெண்ணிலா பிரபாகரன், சுகந்தன், பிரபாகரன் தயாளினி, பிரசன்னா குமாரதேவி, பிரகாஷ் காயத்ரி, பிரதீபன் தர்ஷா, பிரஜீவா அனுஜன், தனுஷா, ஹென்சிகா, சந்தோஷ், கிருஷன், பவித்ரன், சாரங்கா ஆகியோரின் பாசமிகு பேத்தியும், சுதர்சன், அபிஷாஜி, அபியுக்தனி, விருத்திகா, ஹோஷிகா, வர்ணிகா, பிருத்திகன், பிரவிந்த், கிருத்திகா, பாதுர்ஷன், பிரவீணா, ரதீக்ஷன், இஷான், சுமன், பிரணவன், தஷ்மிகா, அஸ்வின், ஜபினா ஆகியோரின் பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.